எல்லா மூலிகை ஐட்டமும் வாங்கியிருக்காங்க. மூலிகை அப்படின்னாலே the best shop அப்படின்னா அது SRISHTI OLI தான். நிறைய பேர் வெளியூர் வெளி மாநிலங்கள்ல இருந்தும் நிறைய மூலிகைக்கு வந்து நம்ம கிட்ட ஆர்டர் போடுவாங்க.
சொல்லணும் என்ன
சார் வந்து இப்போ மேடவாக்கத்துலேருந்து வந்து சந்தனாதி சாம்பிராணி தைலத்துக்கு ஒரு சரித்திரம் படைத்த கடை நம்மளோட கடை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்து அழகா கியூட்டா இருக்கக்கூடிய தாமரை ஹேங்கிங் வந்திருக்கு.
கொடுத்தது.
மகாலட்சுமி தாயாரே இல்லம் தேடி வருவதற்கான அறிகுறி அப்படின்னு சொல்லலாம் இந்த தாமரை ஹேங்கிங். இந்த பொருள் வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் உங்க லைஃப்ல எப்படி இருக்கு மாற்றங்கள்?
எங்களுக்கு கொஞ்சம் முன்னேற்றமாக ஒரு பெனிஃபிட்டாக இருக்கிற மாதிரி.
ஒன்பது கிரகங்களையும் குறிக்கிற மாதிரி நவரத்ன ஸ்டோன். நவகிரக பிரச்சனை உள்ளவங்க இந்த ஸ்டோனை பயன்படுத்தலாம். இந்த ஸ்டோனை அதாவது எந்திரம் மாதிரியான அமைப்புல இந்த ஸ்டோன் வச்சிருக்காங்க. ஸோ இதை நம்ம இல்லத்துல வைக்கும் பொழுது எந்த கிரகம் பிரச்சனை பண்ணாலும் அந்த கிரகத்தினுடைய தாக்கத்திலிருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான வழி கிடைக்கும்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்ப நீங்க நம்ம ஷாப்பை பார்த்துட்டு இருப்பீங்க. சத்யநாராயணன் சார் வந்திருக்காங்க மேடவாக்கத்துல இருந்து. வணக்கம் சார். வணக்கம் மேம். நீங்க என்ன பொருள் பர்ச்சேஸ் பண்ணீங்க இன்னைக்கு?
நாங்கள் பர்ச்சேஸ் வந்து பட்
சந்தனாதி தைலம், சாம்பிராணி தைலம், அப்புறம் வந்து அந்த பொடி.
ம் சாம்பிராணி தைலம் ம்
ஊதுவத்தி, சாம்பிராணி, இந்த மாதிரி எல்லா மூலிகை ஐட்டங்களும்
எல்லாமே வாங்கியிருக்காங்க.
மூலிகை ஐட்டம்லாம் வாங்கிக்கிறோம்.
வாங்கியிருக்காங்க.
ஓ சூப்பர். எல்லா மூலிகை ஐட்டமும் வாங்கியிருக்காங்க. மூலிகை அப்படின்னாலே the best shop அப்படின்னா அது SRISHTI OLI தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் வெளியூர் வெளி மாநிலங்கள்ல இருந்தும் நிறைய மூலிகைக்கு வந்து நம்ம கிட்ட ஆர்டர் போடுவாங்க. சார் வந்து இப்போ மேடவாக்கத்துலேருந்து வந்து சந்தனாதி சாம்பிராணி தைலத்துக்கு ஒரு சரித்திரம் படைத்த கடை நம்மளோட கடை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தது. ஓகே, இப்போ அவங்களோட லக்கி நம்பர் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். யார் எடுக்கிறீங்க?
அம்மாவே எடுக்கட்டும்,
தம்பி நீ எடுமா.
எடுங்க.
நீங்களே எடுங்கம்மா.
சிக்ஸ்டி ஃபைவ் மேம் சூஸ் பண்ணியிருக்கிறது சிக்ஸ்டி ஃபைவ். சிக்ஸ்டி ஃபைவ்ல என்ன கிஃப்ட் இருக்குன்னு பார்த்துடலாம். அம்பாளோட கட்கமாலா அர்ச்சனை பண்ண குங்குமம், குங்கும பிரசாதம் வாங்கிக்கோங்க. கிஃப்ட் என்னன்னு பாருங்க.
நம்மளே கண்டுபிடிக்கிறது
வாவ், ஹேங்கிங் சூப்பர்.
தாமரை.
தாமரை ருத்ராட்சம் ரொம்ப அழகா கியூட்டா இருக்கக்கூடிய தாமரை ஹேங்கிங் வந்திருக்கு. மகாலட்சுமி தாயாரே இல்லம் தேடி வருவதற்கான அறிகுறி அப்படின்னு சொல்லலாம் இந்த தாமரை ஹேங்கிங்கை. ரெட் கலர் அப்படிங்கிறது மணி அட்ராக்ஷன், பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த சிகப்பு நிறத்துக்கு இருக்கு. ஸோ இந்த சிகப்பு நிறத்துல இருக்கிற தாமரை ஹேங்கிங்கை நம்ம பூஜை ரூம் நீங்க உள்ள போகும்போது பூஜை ரூம் வாசல்லையோ இல்லை பூஜை ரூம்குள்ளேயோ நீங்க ஹேங் பண்ணி வைக்கலாம்.
சரிங்க மேடம்.
இந்தாங்க,
சரிங்க.
Thank you.
ருத்ராட்சம் இது வந்து அஞ்சு முகம் தானே?
அஞ்சு எல்லாருக்குமே அஞ்சு தான், யார் வேணாலும் அணிஞ்சிக்கலாம்.
அஞ்சு எல்லாருமே யார் வேணா அணிஞ்சுக்கலாம் ருத்ராட்சத்தை. சிவபெருமானோட ஆசீர்வாதம் என்னன்னைக்கும் உங்க எல்லாருக்குமே இருக்கும். நீங்க எப்படி சார் ஃபீல் பண்றீங்க?
Thank you.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஷாப்க்கு வரீங்களா இல்ல
இல்லை, நாங்கள் எனக்கே நாங்கள் வந்துக்கிறோம். இந்த பழைய கடைக்கு நாங்கள் வந்துக்கிறோம்.
அந்த கடைக்கே வந்திருக்கீங்க? ஓகே Okay okay.
இப்போ திருப்பி வந்துக்கிறோம்.
நீங்க இந்த பொருள்லாம் வாங்கியிருக்கீங்க இல்லையா? இப்ப சந்தனாதி சாம்பிராணிலாம் வாங்கியிருக்கீங்க, அதோட ஃபீல் எப்படி இருக்கு உங்களுக்கு?
நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியா இருக்கா உங்களுக்கு? ஓகே. இவங்க வந்து நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் தான். நம்மளோட பழைய ஷாப்க்கும் வந்திருக்காங்க, இப்பயும் வந்து பொருள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்க ரெண்டு பேரையும் பார்த்து. மேம் ஃபீல் பண்றீங்க SRISHTI OLIக்கு வந்து இந்த பொருள்லாம் பர்ச்சேஸ் பண்ணதுல உங்களுக்கு எப்படி இருக்கு?
சந்தோஷமாக இருக்கு, ஒரு திருப்தியாக இருக்குது.
ம் வந்திருக்கீங்க.
நாங்கள் ரெண்டு மூணு தடவை ஏற்கனவே வந்திருக்கிறோம்.
Okay okay. இந்த பொருள் வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் உங்க லைஃப்ல எப்படி இருக்கு மாற்றங்கள்?
எங்களுக்கு கொஞ்சம் முன்னேற்றமாக ஒரு பெனிஃபிட்டாக இருக்கிற மாதிரி.
பெனிஃபிட்டா தான் இருக்கு. இங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே எல்லாமே பரிகாரம் செய்து பூஜை செய்த பூஜிக்கப்பட்ட பூஜை பொருட்கள். அதோட எஃபெக்ட் வந்து கண்டிப்பா ஒவ்வொருத்தரோட இல்லங்கள்லயும் இருக்கும். அதை தான் மேடமும் இன்னைக்கு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம் நீங்க வந்ததுல. Thank you. Ma'am வந்து பெங்களூர்ல இருந்து வந்திருக்காங்க நம்ம ஷாப்ல பர்ச்சேஸ் பண்றதுக்காக. அவங்க நம்பர் எடுத்துட்டாங்க, டுவெண்ட்டி எயிட்.
ஸோ இந்த டுவெண்ட்டி எயிட் வந்து குரு காளி மாதாஜி அம்மாவே அவங்க கையினால அவங்களுக்கு கொடுக்குறாங்க பாருங்க.
Thank you.
ஸோ அதுக்குள்ள என்ன கிஃப்ட் இருக்குன்னு உண்மையே நமக்கு தெரியல. ஸோ இதுக்கப்புறம் தான் நம்ம பிரிச்சு பார்த்துடலாம்.
பிரிச்சு பார்த்துடலாம். பிரிக்கிறீங்க, பிரிக்கலாம்.
ఇది నడువుல
இது வந்து நம்ம கொடுக்கக்கூடிய பிரசாதம்.
దీంట్లో విభూది ఉంటుందమ్మా, అన్ని నొప్పిలకు చాలా మంచిది.
Okay.
కొంచెం పొద్దున వాటర్లో కలిపి తాగితే దాంతో వేరే కూడా కలుపుకోవచ్చు. ఇది
ருத்ராட்சம் வந்திருக்கு.
దీపం
தேங்காயில இருக்கக்கூடிய தீபம்.
அதாவது பூர்ண கும்ப தேங்கான்னு சொல்லுவாங்க அது. ஸோ ஒரு இப்போ வந்து பாத்தீங்கன்னா பூஜை போய்கிட்டு இருக்கு, அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா கலசம் நிப்பாட்டி தான் கொடுக்குறாங்க. வீட்டுல என்னன்னைக்கும் ஐஸ்வர்யம்ன்றது நிலைச்சிருக்கிற மாதிரி ஒரு அம்சம் தான் இது.
Thank you.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா தரக்கோட்டை ஐட்டம் சொல்லுவாங்க. அதாவது பீங்கான் வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யம் உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் என்ன இன்னைக்கும் அந்த வீட்டுல இருக்கு.
மேம் நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? உங்களோட ரிவ்யூ சொல்லுங்க.
మేము బెంగళూరు ఇంకా వచ్చింటది. మేము యూట్యూబ్లో ఈ వీడియో చూస్తుంది మీ షాప్ది. సో యూనిక్ ఐటమ్స్ అన్నీ ఉన్నింది. సో వరమలక్ష్మి పండుగ వేరే వస్తుంది. సో we thought కొంచెం షాపింగ్ చేసేకి. So we came from Bengaluru. So we like the shop, everything is nice. Thank you.
Thank you ma'am, thank you so much. Wow, super. இது என்னன்னு சொல்லுங்க அர்ச்சனா.
இது வந்து நவரத்தினம் ஸ்டோன், ஓகேங்களா? வீட்டில் வைக்கும்போது எல்லா ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும்.
அப்படிங்களா?
நவ கிரகங்களை குறிக்கிற மாதிரி நவரத்தினம் வந்திருக்கு உங்களுக்கு.
பூஜை ரூம்ல வைக்கலாமா?
ஆ, தாராளமா வைக்கலாம்.
தாராளமா வச்சுக்கலாம், தாராளமா பூஜை ரூம்ல வைக்கலாம். நவரத்ன ஸ்டோன் வந்திருக்கு மேம்க்கு.
ஒன்பது கிரகங்களையும் குறிக்கிற மாதிரி நவரத்ன ஸ்டோன். நவகிரக பிரச்சனை உள்ளவங்க இந்த ஸ்டோனை பயன்படுத்தலாம். இந்த ஸ்டோனை அதாவது எந்திர மாதிரியான அமைப்புல இந்த ஸ்டோன் வச்சிருக்காங்க. ஸோ இதை நம்ம இல்லத்துல வைக்கும் பொழுது எந்த கிரகம் பிரச்சனை பண்ணாலும் அந்த கிரகத்தினுடைய தாக்கத்திலிருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான வழி கிடைக்கும். இந்தாங்க மேம்.
கூட ருத்ராட்சமும் ஓகேங்களா?
ருத்ராட்சம்.
ஃபைவ் பீஸ் யார் வேணாலும் அணிஞ்சுக்கலாம்.
ஓகேவா?
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.